Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. வீசியும் வந்து சுத்தமாக போக மாட்டேது. ஒவ்வொரு வீடியோவும் கஷ்டப்பட்டு தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்கன்னு தெரியல. அதிகாரி மாதிரி நீ பேசு முத்துப்பாண்டி. சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து நல்லவன் புராணம்லாம் பாட்டு பாடிக்கிட்டுலாம் இருக்காது. எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. உண்மையை சொல்லு, அவன் திருந்திட்டான்னு உன் மனசுக்கு தோணுதா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி கிட்டே வந்து கேட்குறாங்க நம்ம சண்முகம். அவன் ஃபீல் பண்ணுறான், இந்த ஃபீல் பண்ணுறான், இந்த மாதிரி அழுவுறான், இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. திருந்திட்டானா திருந்தலையா அப்படின்னு சொல்லும்போது, ஏலே எதுக்கு இல்லாமல் நீ மாப்பிள்ளையை வந்து குழப்பிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ கோவப்பட்டு ரத்னாவோட வாழ்க்கையை வந்து ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணலான்னு பார்க்குறியா? பரணியும் முத்துப்பாண்டியும் இந்த வீட்டோட மருமகன் மாப்பிள்ளை, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எடுக்க முடியாதா முடிவெல்லாம்? அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, இந்த வீட்டில் நான் மட்டும்தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லலை. ஆனால் எதுக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன்? தப்பான ஒருத்தனுக்காக நம்புகிறாங்க. என்னால் கண்டிப்பாக வந்து அவனை நம்பவே முடியாது. ரத்னா நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு கண்டிப்பாக வந்து ஏற்றுக்க முடியவே முடியாதுண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ரத்னா. ரத்னா இப்போ சூடாமணி இருந்தால் என்ன செய்வாங்களோ அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் உனக்காக. அவனையும் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்து இந்த வீட்டில் வந்து பார்த்துக்குவான். இங்கே முத்துப்பாண்டி நீ இருக்க, ஏன் சண்முகம் இருக்கான். அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை வரப்போகுது? நீ பார்த்துக்க மாட்டியா என்ன? தேவையில்லாமல் வந்து வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குறீங்க. அது மாட்டுக்கு எங்கேயோ பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. அதை நம்மளால் சமாளிக்க முடியுங்கிறதுக்காக வெங்கடேசன்லாம் வீட்டுக்குள்ளே விட்டு ரத்னாவோட வாழ்க்கையை வந்து பாழாக்க சொல்கிறீங்களா? என்னடா நீ முத்துப்பாண்டி விஷயத்தில் இப்படியெல்லாம் முடிவெடுக்கலையே. முத்துப்பாண்டி எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். அவன் வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கே வந்து நான் எப்படியெல்லாம் வந்து யோசித்தேன். நான் கரெக்டான ஒரு விஷயத்தை வந்து சொன்னேன். ஆனால் கண்டிப்பாக வந்து என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியாது வெங்கடேசெல்லாம் வீட்டுக்குள்ளே விடுறதுக்கு. உன்னை ரத்னா எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வாழ வேண்டிய பொண்ணு அவளே வந்து மாப்பிள்ளை எனக்கு சரியில்லை, எனக்கு அவன் கூட சேர்ந்து வாழ வேணாங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறா. நீங்கள் 3 பேரும் தான் காரணம், நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்கன்னு சொல்லி வைகுண்டம், முத்துப்பாண்டி, பரணி அவன் வந்து இங்கே ஏதாவது இடக்கு முடக்கா பண்ணான்னு வச்சுக்கிங்க, நீங்கள் 3 பேரும் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அடுத்த நாளில் வந்து வெள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க சண்முகம்லேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும். மாப்பிள்ளை நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இது எல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்ததே இல்லை உங்கள் வீட்டில். அதுக்குன்னு நான் சும்மா இருக்க முடியுமா மாமா? நான் வந்து இங்கே வெள்ளையடிக்கிறேன். முத்துப்பாண்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி என்ன மாப்பிள்ளை இது எல்லாம் உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சால் என்ன ஆகுறது? என் வீட்டில் கூட பொறுப்பாக வேலை பார்க்கல, பரவாயில்ல அண்ணன் வீட்டில் நல்லா தான் வேலை பார்க்குறானே, எங்கள் அம்மா வந்து சந்தோஷம் தான் படுவாங்கன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எசைக்கு வந்து எல்லாருக்கும் வந்து ஜூஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏ இது எல்லாம் வந்து கணக்கில் இருக்குது, காலையிலேருந்து 2-3 ஜூஸ் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி கணக்கில் இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப எஸ்ஐக்கு வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகத்துக்கிட்ட. அவர் அடிக்கவே மாட்டேங்கிறாரு, அடிக்கிற இடம்லாம் வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசும்போது எதுக்காக கத்துற? ஆமாண்ணே ஒட்டிக்கு ரெட்டி வேலை அடிக்கக்கூடாதுல்ல, இதனால என்ன வரப்போகுது? அவனே வந்து மாப்பிள்ளைங்கிற பகுமானமெல்லாம் பார்க்காம நம்ம வீடுன்னு நினச்சி பொறுப்பாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ அடிக்கிறதெல்லாம் சரியில்லைப்பா, சுண்ணாம்பை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நான் சொல்ல முடியும். பரவாயில்ல, பதிலுக்கு நான் திருப்பி வந்து இன்னொரு கோட் அடித்தா சரியாக போகுது. அண்ணன் வெட்டி வேலை தானே அதெல்லாம். அப்படியா, கடையில் வேணால் அவரை வந்து உட்கார வச்சுக்கலாம், நான் வேணால் வந்து அடிக்கிட்டா உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. சரி கடையில் வந்து உட்கார வச்சுக்க. ஆனால் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப காசு வாங்குறதுக்கு கூச்சப்பட்டு எல்லா பொருளையும் வந்து ஃப்ரீயாக இனாமாக கொடுத்துருவான். என்னது இனாமாவா, நீ ஏன் வந்து கஷ்டப்படுன, நான் கடையை போய் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கடைக்கு போகலான்னு இருக்கிறப்ப முத்துப்பாண்டியோட அசிஸ்டண்ட் வந்து வராங்க. ஒரு அதிகாரி, ஏலே என்ன இல்லை நடக்குது இங்கே, எங்கள் ஐயா எங்கே இருக்காங்கன்னு சொன்னோன்னே பனியனோட வந்து நிற்கிறாங்க. தள்ளி நில்லுப்பா, உன்கிட்ட யார் பேசுனா? முத்துப்பாண்டி முத்துப்பாண்டின்னு கேட்குறாங்க. எல்லாரும் வந்து செம்மையாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறியா இல்லை தெரியாமல் பண்ணுறியா? யாருப்பா இவன் குறுக்க குறுக்க வந்து நிற்கிறான், உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னா, நான் தான் முத்துப்பாண்டி. சார் நீங்களா இப்படி வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இதை நான் கனவுல கூட ஜீர்ணிக்க முடியல, அதனால தான் இப்படி பனியனோட உங்களை பார்த்தேனா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்றதுக்கு தானே வீட்டுக்கு வந்தேன், எப்படி இருந்தாலும் இங்கே விதவிதமாக வந்து சமைச்சிருப்பீங்களே. பொங்கல் முடிஞ்சு கொண்டாடினதுக்கப்புறமேட்டுக்கு தான் விருந்தெல்லாம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் பியூர் வந்து சைவ சாப்பாடு தான். அதுவும் கூட்டு பொரியல் பாயாசம் அப்பளம் வடையோட வந்து சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குங்கிற மாதிரி எஸ்கே சொல்கிறாங்க. நீ என்ன சமைச்சாலும் சாப்பிட்லாமா, சூப்பராக வந்து சமைப்ப, என் மனைவி வந்து சரியாகவே வந்து சமைக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நைட் ஆகிடுது. போகி பண்டிகையை வந்து சூப்பராக வந்து கொண்டாடுறதுக்காக எல்லாரும் கலர் பொடியோடு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. செல்லக்கனி நீ மாட்டுங்க இடக்கு முடக்கா வந்து டப்பாவில் வந்து கலர் பொடியெல்லாம் எடுக்கக்கூடாது, உனக்குன்னு எடுத்து வச்சுருக்கோம் சரியா? ஐயய்ய நீ கடை ஆரம்பித்ததும் போதும் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி ஒரு ட்ரம்ஸ் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. நீ இதை வச்சு தாளம் வந்து தட்டுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக பழசெல்லாம் இது மாதிரி திக்கு திக்குன்னு பண்ணுறீங்க, இதனால் எதுவும் பிரயோஜனம் இருக்கா? தை மாதம் வந்துருச்சு மாப்பிள்ள, பழசெல்லாம் நம்மளை விட்டு போயிட்டு புதுசாக நம்ம வாழ்க்கையை வந்து புதுசாக தொடங்குற மாதிரி எல்லாமே வந்து சூப்பராக நடக்கணும் தான் பழசு இது மாதிரி பண்ணுறோன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்று பார்த்து செல்லக்கனி வந்து, மாமா உங்களோட புது துணியெல்லாம் வந்து இது மாதிரி எசைக்க வந்து போட்டிருக்கா தெரியுமா? என்னது என் புது துணியெல்லாம் போட்டிருக்காளா? இல்லை மாமா ஒரே ஒரு கர்ச்சிப் மட்டும் போட்டேன், அதுக்குன்னு பேண்ட்டு சொக்கா எல்லாமே வந்து போட முடியும் அப்படின்னு சொன்னோன்னா வந்து, ஏய் செல்லக்கனி என்னை ஏன் பார்த்த பார்க்குறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து செல்லக்கனியை வந்து துரத்தி அடிக்கலான்னு பார்க்குறாங்க. கடைக்குள்ளெல்லாம் போகிறாங்க. 2 கள்ளமிட்டாய் எடுத்து பாக்கெட்டில் வந்து வச்சுக்கிறாங்க.
ரெண்டு கல்ல மிட்டாய் வேறு எடுத்து வச்சிருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல எசக்கி வந்து சொல்கிறாங்க. என்னக்கா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா நான் நொறுக்கு தீனியெல்லாம் எப்படி தான் திங்க முடியும், இதுதான் நீ வேலையாக வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எசக்கி வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இவன் கள்ள மிட்டாய்க்காக போகிறானா இல்லை கர்ச்சிம்காக போகிறானா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது எல்லாரும் டான்ஸ் ஆடுங்களே அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து சொன்னனால எல்லாரும் வந்து சூப்பராக வந்து நடனம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. போகியோட ஸ்பெஷலான ஒரு விஷயமே என்னது, கலர் பொடியை எடுத்து வச்சு விளாட்றது தான் சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து கலர் பொடியை அவங்கவுங்க மேலே வந்து தூவி வந்து செமையாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த ஃபங்க்ஷனை. அப்போன்னு பார்த்து பரணி வந்து கை ஃபுல்லாக வந்து கலர் பொடியை வந்து வச்சுட்டு சண்முகத்துக்கு மேலே அடிக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் நழுவி நழுவி போய் அது ரத்னா மேலே படுது, எசக்கி மேலே படுது. ஏய் பரணி, உனக்கு ஒரு வாட்டி வந்து கரெக்டாக அடிக்க தெரியாதா? எங்கள் அண்ணன் வந்து தள்ளி தள்ளி போகிறதுனால என் மேலே ஏன் தூவுற அப்படின்னு சொல்லும்போது உன் அண்ணன் வந்து கரெக்டாக நின்னா நான் எதுக்கு வந்து உன் மேலே பட போகுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப சரியாக தெரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி பரணி வந்து சொன்னோன்னே என்னாச்சு, இதுக்கு தான் வந்து கலர் பொடியில் வந்து விளையாடக்கூடாதுன்னு சொல்லி சண்முகம் வந்து கிட்ட வந்தோன்னே கை நிறைய செமையாக வந்து கலர் பொடி வச்சுருக்காங்க போல இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து சண்முகத்துக்கு மேலே வந்து தூக்கி போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.